இன்றைய வேதவசனம் ஜூலை நாலு ஏழு.
வேதத்துல நெகேமியா நாலாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல, கட்டுகிறவர்கள் அவரவர் தங்கள் பட்டயத்தை தங்கள் இடுப்பிலே கட்டி கொண்டவர்களாய் வேலை செய்தார்கள். இந்த வசனம் வந்து நெகேமியா வந்து இடிந்து கிடந்த அந்த அலங்கத்தை கட்டுறதுக்காக வரும்போது அவருக்கு சுத்தி இருந்த போராட்டத்தின் மத்தியில கற்றவங்க என்ன பண்ணாங்களாம், அவங்களுடைய பட்டயத்தை கூட அவங்களோட இடுப்புல வச்சு அந்த கட்டிட வேலையை வந்து செஞ்சாங்களாம். ஏன்னா அவங்கள சுத்தி இருக்கிறவங்க வந்து அவங்க கிட்ட வந்து அந்த அலங்கத்தை கட்ட விடாம அவங்க கிட்ட வந்து யுத்தத்துக்கு வருகிறவர்களாகவும் அவங்கள வந்து சோதிக்கிறவர்களாகவும் வந்து காணப்பட்டாங்க. அப்போ நம்ம ஆண்டவருக்காக ஒரு வேலையை செய்யும் போது அவ்வளோ ஈஸியான காரியமே கிடையாது. நம்மளை சுத்தி அநேக பிரச்சனைகளும் போராட்டங்களும் உருவாக தான் வந்து செய்யும். ஆனா அது மத்தியிலையும் நம்ம ஆண்டவர் இடத்துல நிலைத்திருந்து அந்த காரியங்களை செய்கிறவர்களா காணப்படணும். ஆனா இது வந்து நம்ம சுய பலத்தினால செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டா கண்டிப்பா வந்துட்டு முடியாது. தேவன் நமக்கு அளிக்கிற பலத்தினால தான் நம்மளால வந்துட்டு ஆண்டவருக்காக நிலைத்து வந்து வாழ முடியும். நம்ம சுயத்தினால என்ன செய்யணும்னு நினைச்சாலும் கண்டிப்பா அதுல வந்து நம்ம விழுந்து போகிறவர்களா தான் வந்து காணப்படுவோம். அப்போ நெகேமியா எப்படி அந்த அலங்கத்தை வந்துட்டு கட்டி முடிச்சாரோ அதே போல நம்மளும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கென்று நிலைத்து தேவனுடைய பிள்ளையாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் ஆண்டவரிடத்துல அந்த பலத்தை வந்து கேட்கிறவங்களா காணப்படணும். ஆண்டவர் கண்டிப்பா அப்படி ஒரு பலத்தை நமக்கு தந்து அப்படி வாழும்படியாகவும் உதவி செய்வாங்க.
Thank you. Have a great day.